அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சனிக்கிழமை நாளில் சனீஸ்வர பகவானின் அருளை முழுமையாக பெறவும், நவகோள்களிடமிருந்து ஏற்படுகின்ற தாக்கத்திலிருந்து விடுபடவும் இன்றைய தினத்தில் நவகோள்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் தடைகள் விலகி நன்மை நிகழும். அது மட்டுமல்லாது புரட்டாசி சனிக்கிழமை நாளாக கொண்டாடப்படுகின்ற இந்நன்னாளில் அத்திருமலை வாசனின் திருவருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். தங்கள் வாழ்வில் இருக்கின்ற செல்வ செழிப்பில் ஏற்படுகின்ற குறைபாடானாலும் சரி, பொன்பொருள் தடைகளாயினும் சரி, தங்கள் தொழிலில் இருக்கின்ற தடைகளாயினும் சரி, அத்தனையும் விலகுவதற்கு அந்த திருமலை வாசனின் திருவடி பற்றுங்கள். நிச்சயம் அவர் அனைவருக்கும் அனுகிரகம் செய்வாராக. அவரது அருளால் அனைத்து செல்வங்களையும் நிறைவாக பெற்று நீடு வாழ எம்பெருமான் ஈசன் என்றும் அருள் புரிவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சதகத்தை தொடர்ந்து ஆத்தும சுத்தியின் நான்காவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. கிட்டவாய் மனமே கெடுவாய் உடையான் அடிநாயேனே, விற்றெல்லாம் மிக ஆள்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம். முற்றிலா இளந்தளில் பிரிந்திருந்தும் நீ உண்டன எல்லாமுன் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே. அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே. சலிப்பில்லாது இந்திரிய விஷயங்களில் உழன்று கொண்டிருக்கும் மனமே, நீ அழிந்து பட்டு போவாய். யாண்டும் தனது இளமை மாறாதிருக்கும் இறைவனது திருவடிக்கே நான் ஆளாகி இருக்கின்றேன். என்னை விற்கவோ வேறு என்ன செய்யவோ அவனுக்கு உரிமை உண்டு. அந்த இறைவனை புறக்கணித்து விட்டு என்னால் கணக்கிட முடியாத அற்ப சுகங்களை நீ அனுபவித்து இருக்கின்றாய். அதற்கேற்ற சிற்றறிவும் உன்னிடத்தில் இருக்கின்றது. நீ பெற்ற பெருமையெல்லாம் மாயமாய் மறைந்து போனதை எண்ணிப்பார்.
நாம் வாழ்வில் அனுபவிக்கின்ற அற்ப சுகங்கள் அனைத்தும் மாயையே. அதனினும் மேலான சுகம், மேலான ஓர் பேர் ஆனந்தம் நம் இறைவனது திருவடியில் அவனது அருட்பார்வையில் இருக்கின்றது. அதனை மறந்து நீ சுகங்களை அனுபவித்து இவ்வாழ்க்கையை வீணாக்கி கொண்டு இருக்கின்றாயே. உன்னை வைத்து கொண்டு நான் என்ன செய்வது என் மனமே என்று தன் நெஞ்சகத்திடம் கேள்வி கேட்கும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.